இங்கே பாருங்கள், இதுதான் காராமணி. இது வந்து பார்த்திங்கன்னா தான் விதை விதை காராமணின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இப்போ நம்ம இறக்கி போகிறோம். இந்த மழைக்கு வந்து ஈஸியாக முளைச்சி வெளியே வந்துருங்க. அதனால் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு கிலோ வந்து நூறுரூபாங்க இந்த காராமணி, நூறுரூபா. பட் வந்து விதைக்கிற போது நமக்கு வந்து நிறைய லாபம் தான் சொல்லலாம். அதனால நம்ம வந்து இன்றைக்கி வந்து விதைக்க போகிறோம், சரிங்களா? இந்த பக்கம் வந்து பச்சை பயிறு வச்சாச்சு, அந்த பக்கம் காராமணி வச்சாச்சு. அந்த சைடில் வந்து கொஞ்சம் நிலம் இருக்குது. அந்த நிலத்துல தான் நம்ம அந்த காராமணி இறக்கி போகிறோம். பட் இங்கே வந்து இடம் கொஞ்சம் நின்றுச்சு. ஒரு ச ரெண்டு சால் நெஞ்சு பச்சை பயிறு இறைச்சிருக்கேன். பட் வந்து நடு சென்டர் வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா காராமணி இறைச்சிருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு இறைச்சாச்சு. பச்சை பயிறு வந்து ரெண்டு கிலோ தான் இறைச்சிருக்கேன் வீட்டுக்கு மட்டும். அது வந்து நம்மளுக்கு பத்தாது. அதனால் சரி இங்கே கேப் வந்து இருக்குது கொஞ்சம். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணிடலாம்னு பார்த்திங்கன்னா காராமணி லைட்டாக அப்படியே இறச்சி விடலாங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக அறுவடை தாங்க. அந்த அளவுக்கு நமக்கு வந்து விவசாயத்தில் வந்து லாபம் வரும். கரெக்டாக பொங்கலுக்கெல்லாம் அறுவடை பண்ணிடலாங்க. நல்லா பிஞ்சு காய் வைக்கும். பட் மயிலுங்க தான் சாப்பிடும். பரவாயில்லைங்க, மயில் எவ்வளோ சாப்பிட்டு போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம விவசாயம் பண்ணுறோம். பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்ட்டு. இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் கேப் இருக்குது, ஒரு சால் அப்படியே நின்றும். அதனால நம்ம வந்து காராமணி லைட்டாக இறச்சிடலாம் ஒரு சால் நீட்டாக. இந்த பக்கம் கொஞ்சம் பச்சை பயிறு இறச்சாச்சு, அதனால் இந்த பக்கம் கொஞ்சம் இருக்கட்டும். பச்சை பயிறு இந்த கீழே மண்ணில் இருக்கிறதுனால எந்தெந்த பக்கம் என்னென்ன இறச்சிருக்கோன்னே தெரில. இந்த பக்கம் வந்து சோளம் அடிச்சிட்டுருக்குது தெரியுது பாருங்க. கொட்டை எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து டேப்லெட் வைக்குவாங்களாம், ஏன்னா அந்த கொட்டை வந்து புழுக்காமல் இருக்கிறதுக்கு. இந்த பக்கம் சோளம் இறைச்சாச்சு. எங்கே என்ன இறைச்சிருக்குன்னே தெரியல. நான் தான் இறைச்சேன். பட் வந்து செடியெல்லாம் இருக்குன்னா நமக்கு தெரியல அவ்வளோவா. அவ்வளோதான். இந்த பக்கம்லாம் பச்சை பயிறு இறைச்சாச்சு, அவ்வளோதான். இந்த பக்கம் உழவு ஓட்டுறாங்க. நான் உங்களுக்கு உழவு ஓட்டுறதையும் காமிக்கிறேன். டிராக்டர் வந்து நம்மளுதேங்க. அதனால் வந்து நம்ம வந்து அதுக்கு செலவு பண்ண தேவையில்ல. இருந்தாலுமே டீசலுக்கு வந்து நம்ம எவ்வளோ போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ருபீஸ் டீசல் போட்டிருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தெரிஞ்ச மாமா தான், அதாவது அக்கா வீட்டுக்காரு. அவங்க வந்து ஓட்டுறதுனால நம்மளுக்கு வந்து இந்த ஓட்டுக்கூலியும் கொஞ்சம் நம்மளுக்கு லாபம் தான். இருங்க, நான் உங்களுக்கு உழவு ஓட்டுறதை காமிக்கிறேன். நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு டீசல் போட்டிருக்கோம். ப்ளஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு காராமணி வாங்கிட்டு வந்தேன். இரநூறு ரூபாய்க்கு பச்சை பயிர் வாங்கியாச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, இன்னொன்று இறக்கி போகிறோம். இதுக்கு தான் இடமே இல்லைங்க, எங்கே இறக்கிறதுன்னு தெரில. வீட்டு ஓரம் கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் வந்து தக்காளி வெஜிடபிள்ஸு வீட்டுக்கானதை நட்டுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பட் வந்து உழுவல், அதாவது கொள்ளு பருப்பு, சில பேருக்கு நம்ம கிராமத்தில், எங்கள் கிராமத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா உழுவல் தான் சொல்லுவோம். பட் வந்து சில தவளை வந்து கொள்ளு பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே நம்ம வந்து இதுவும் நான் போன வருஷம் நம்மளதே விளைஞ்சது தாங்க. இது பச்சை பயிர் கூட நான் கொஞ்சம் வச்சுருந்தேன், அது மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் அதனால தான் நான் இன்றைக்கி காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா உழுவல் வந்து பார்த்திங்கன்னா உழுவலும் இன்றைக்கி நம்ம இறைக்க போகிறோம். பட் இடமே இல்லைங்க, இடம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தான் தெரில. பார்க்கலாங்க. ஃபுல்லாக இறைச்சாச்சு. இது மாந்தோப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் வருமா வராதா அப்படின்ற ஒரு டவுட்டில் இருக்குது விவசாயம். பட் வருன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வந்து இன்றைக்கி இதெல்லாம் இறைச்சிருக்கோம். ப்ளஸ் அங்கே வந்து ஒரு ரெண்டு வருஷமாக நம்ம வேறு ஆளுக்கு விட்டுட்டோம் நிலம் ஓட்டிக்கோங்க அப்படின்ட்டு. அவங்க ஓட்டி விளைஞ்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்றதுக்காக விட்டு வச்சிருந்துச்சி. பட் இந்த டைம் வந்து மாடுங்கள்லாம் ஒரு அஞ்சு உருப்படி ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறது, எங்கேயும் கட்ட முடியாது. இப்போ பொங்கலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் கொண்டாடுவோம். அந்த டைமில் வந்து மாடுக்கிட்டே இருக்க முடியாது இல்லைங்களா. நம்மளும் இது அங்கங்கே ரிலேஷன் வீட்டுக்கு போவோம் வருவோம். ப்ளஸ் வந்து நம்மளுடைய சுதந்திரத்தை பார்த்தாலையும் நம்ம மாட்டுங்களையும் பார்க்கணும் இல்லைங்களா. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் நம்ம இதெல்லாம் இறைச்சாச்சு. நிழலுக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி அப்படின்றதுக்காக இறைச்சிருக்கோம். பட் அந்த பக்கம் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது மாந்தோப்பு, அதனால் அங்கே கொஞ்சம் இறைச்சிருக்கோம். இப்போ இதுங்க சோளம் நான் தான் இறைச்சி விட்டேங்க ஃபுல்லாக. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி இறைச்சிருக்கேன். முளைக்குன்ற ஒரு நம்பிக்கை தான். பார்க்கலாம் எப்படி முளைக்குதுன்ட்டு. உங்களுக்கு எல்லாமே நான் ஷேர் பண்ணுவேன் வீடியோவில்.
இது வந்து பார்த்திங்கன்னா இது வேறு ஆளுங்க ஓட்டுறாங்க. அவங்க வந்து நடு சென்டரில் வந்து ஓட்டி மஞ்சள் போட்டிருக்காங்க. சரி, இது வந்து இது விளையில பாரு, விளைய விளைய பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதம் இது வந்து ஒரு வய ஒரு வருஷம் பயிருன்னு சொல்லலாம். பட் ஆனாலையும் இது பாருங்க, ரொம்ப சொல்லவே முடியல பாவங்க. அவங்க செல ப செலவு பண்ணது, களை கொல்லி இந்த கொத்தி விட்டதுக்கு இதுக்கெல்லாம் எதுவுமே வரலைங்க அப்படின்னு தான் சொல்லலாம். பட் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து போகிறாரு பாருங்க, அவர் தான் மாமா, அக்கா வீட்டுக்காரரு. அவர் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு ஓட்டி கொடுக்குறதுக்கு. பாருங்க, டிரைவர் வந்து ஓட்டுறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேன்றாங்க டிராக்டர் ஓட்டுறதுக்கு. ஏதோ நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் யாருன்னா அந்த மாதிரி ஓட்டினாங்கன்னா அவங்கள வச்சு நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கிற டிராக்டரை வச்சு நம்ம டீசல் போட்டு நம்ம ஓட்டிக்கலாம். இப்போ ஓட்டுறதுக்கு வந்து நம்ம ஆள் வந்து வேறு ஆள் வச்சுன்னா அவங்களுக்கு அமௌண்ட் தனியாக தரணும். பட் நம்ம மாமாவேன்றதுனால அவர் ஓட்டி கொடுத்துருவாரு. அதனால் நம்ம காசு தர தேவையில்ல அதுக்கு. நம்ம வந்து அங்கே பாருங்கள், பீகாக் பாருங்கள், அங்கே இருக்குது பாருங்கள். ஓடி போச்சுங்க டிராக்டர் பா பார்த்ததும் ஓடிட்டானுங்க. இப்போ வந்து நம்ம போடுறது வந்து நல்லா மயிலுக்கு வந்து ஒரு நல்ல உணவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு விவசாயம் வருதோ இல்லைங்களோ, அதுங்களுக்கு கண்டிப்பாக வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல வழி செஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு சால் ரெண்டு சால் ஓட்டினாவே அமௌண்ட் அதிகமாக வருங்க. இங்கே வந்து டிராக்டர் ஓட்டுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம்னு சொல்ல முடியாது, எங் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற எங்கள் ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அதாவது அவங்களே வண்டி அவங்களுதே ஓட்டுறதா இருந்தால், அவங்களே ஆள் வச்சு ஓட்டுறதா இருந்தால் தொள்ளாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. முன்னாடி போய் காமிக்கலான்னா சல்லுன்னு போகிறாங்க.
அவர் எங்கள் வீட்டுக்காரர் நல்லா ஓட்டுவார். பட் வந்து அவர் வந்து பிஸியாக இருக்கிறதுனால அவங்க வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது தான் வந்து ஓட்டி தருவாங்க. பட் மற்றபடி வரமாட்டாங்க. அதனால சரி அக்கா வீட்டுக்காரையே கூப்பிட்டு வந்து ஓட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக இன்னைக்கு வந்து ஓட்டியாச்சு. ஏன்னா மழை வந்து குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் மழை வரும். அந்த டைமிங்லேயே நம்ம வந்து விவசாயத்தை வந்து யூஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்ம விவசாயம் வந்து பண்ணும்போது நம்மளுக்கு த தேவையான தண்ணி, இந்த மேட்டு நிலங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே தேவையில்லை. இந்த மாதிரி மழைக்காலங்களில் நம்ம ஓட்டி நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். நமக்கு நமக்கான வருமானமும் வந்துரும்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஆயுத பூஜை, அதாவது தீபாவளி பூஜைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மழை வரும். அதாவது மழை வரும்ன்ற ஒரு நம்பிக்கை தான் நம்ம விவசாய மக்களிடம் ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். அந்த ரெண்டு டைமு மூணு டைமுக்கு நமக்கு வந்து மழை கண்டிப்பாக வரும். அதனால் அதிலே வந்து நமக்கு விவசாயம் வந்துரும்னே சொல்லலாம். அதாவது ஆயுத பூஜை, தீபாவளி மோடமெல்லாம் சொல்லுவாங்க இல்லை, அதிலே நமக்கு வந்து இந்த மோடமெல்லாம் தீபாவளி மோடம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகுங்க. அந்த ரெண்டு வாரத்துலேயே நமக்கு விவசாயம் செடி வந்து இவ்வளோ பெருசு வந்துடும். ஓரளவுக்கு இவ்வளோ பெருசு வந்துருங்க. இருங்க, இவ்வளோ பெருசு வந்துடும். இவ்வளோ பெருசு வந்த பின்னாடி நம்ம வந்து கரெக்டாக அறுவடையே பண்ணிக்கலாம். காய் கரெக்டாக தைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய் பிஞ்சு வச்சு காய் வச்சிரும். நம்ம இந்த தழனி கொட்டைக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை பயிருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருந்து வந்து ஒரு ஒரு மருந்து மட்டும் தான் அடிக்க போகிறோம். அதாவது பூ வச்சு பின்னாடி நம்ம மெடிக்கலில் வாங்கிட்டு வந்து ஒரு மருந்து அடிப்போம். அதுலேயும் நம்மளுக்கு காய் வந்து விளைஞ்சிரும். பார்க்கலாங்க இந்த டைம் எவ்வளோ அறுவடை ஆகுது, இந்த விவசாயத்தில் வந்து எவ்வளோ நம்மளுக்கு லாபம் வருது அப்படின்றது நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது ஓட்டியாச்சு. ப்ளஸ் வந்து கீழே வந்து நான் காராமணி வந்து விதைக்கிறதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் விதைக்கிறத தான் இந்த பட்டத்தில் விதைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கும் நல்ல விவசாயத்தில் ஒரு நல்ல லாபம் வரும், இல்லைன்னா வராதுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது காராமணி ப்ளஸ் வந்து அதெல்லாம் விதைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம உளுவுள் விதைக்க போகிறோம். இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உளுவுள் இறைச்சாச்சு. நான் தான் இறைச்சேன். பட் அது வந்து கவர் பண்ண முடியல. பட் உங்களுக்காக நான் வந்து காமிச்சு வந்து இறைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக இந்த பக்கம் ஒரு ரெண்டு கால் மட்டும் இறைச்சிருக்கு. இந்த பக்கம் வந்து காராமணி இறைச்சாச்சுங்க. ஆல்ரெடி முன்னாடியே இறைச்சிட்டேன். அவ்வளோதான் முடிச்சாச்சு. நம்மளுடைய இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதை விதைத்தல் வந்து விதை விதைச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து காய் வந்து அறுவடைக்கு வந்துருங்க. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா காய் எப்படி வைக்கிது, ப்ளஸ் அறுவடை பண்ணுறோன்றதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தழனி கூட பாருங்கள், இறைச்சாச்சு. இப்போ இதுவும் இந்த ஃபுல்லாக ஃபுல் சைடுமே ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கின அந்த கொட்டையும் வந்து இறைச்சாச்சுங்க. முடிஞ்சிச்சு.
மயில்கள் சாப்பிடாம இருந்தால் வந்துடும். மயில்கள் சாப்பிட்டு மீந்ததை தான் நம்ம வந்து அறுவடை பண்ண முடியும். ஃபுல்லாக அந்த சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு கவர் பண்ணியாச்சு. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தோட்டம். இந்த சைடு ஃபுல்லாக மட்டும்தான் காராமணி போட்டிருக்கு. அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கினது போட்டிருக்கோம் காராமணி. அது வந்து காய் வைக்கிறது ப்ளஸ் மருந்தடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு சரகு மட்டும் நம்ம உழுவல் போட்டிருக்கோம். மற்றபடி இன்றைக்கியோட விளைச்சல், அதாவது விளைவிக்க, அதாவது விதை வந்து போட்டாச்சு. இனிமேலுக்கு எவ்வளோ வருது, என்ன பண்ணுறோன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த காராமணிக்கு வந்து பார்த்திங்கன்னா, இருங்க, இந்த காராமணிக்கு விதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம களையே எடுக்க தேவையில்ல. நார்மலாக ஆட்டோமேட்டிக் அதே செடியே வந்துடும். செடி வந்த பின்னாடி நம்ம மருந்து அடிக்க வேண்டியது தான். மருந்து அடித்து தான் நம்ம ஆள் வச்சு நம்ம காய் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நாம்பளே கூட அறுத்துக்கலாம். நம்மளால் முடியும்னா நாம்பளே எடுத்துக்கலாம், நம்மளால் முடியலன்னா ஆள் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வருமானம் வருதுங்க. நீங்களும் உங்கள் நிலம் சும்மா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி காராமணி கொட்டை வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்து நூறுரூபா விற்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து விதைச்சி விடுங்க. இந்த மழைக்கு வந்து சூப்பராக வந்துடும் செடி. அவ்வளோதாங்க, நம்மளுடைய விதை விதைத்தல் வந்து முடிஞ்சாச்சு. மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா.